வேதம் என்று சொல்லப்படும் பொழுது மூன்று புத்தகத்தை சேர்ந்தது தான் ஒரு பைபிள். பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு, வெளிப்பாடு. இப்பொழுது இதிலிருந்து ஒரு கேள்வியை நாம் கேட்கலாம். இதிலிருந்து ஒரு செய்தியை நாம் பார்க்கலாம். பழைய ஏற்பாட்டின் காலத்திலே இயேசு கிறிஸ்துடைய பெயர்கள் கிடையாது, இயேசு கிறிஸ்து பெயர் இல்லை. புதிய ஏற்பாட்டின் காலத்திலே மூன்றாவது புத்தகமாகிய வெளிப்படுத்தின விசேஷத்தில் வரப்போகிறவருடைய பெயரும் இருக்காது. ஏனென்றால் இது நியதியாக இருக்கிறது. இப்பொழுது கவனிங்கள், இந்த வெளிப்படுத்தின விசேஷமானது இயேசு கிறிஸ்து இருக்கும் பொழுது அது சேர்க்கப்பட்டதா, எழுதப்பட்டதா, அல்லது இயேசு கிறிஸ்து போன பின்னாடி வந்ததா? இதை நீங்கள் சற்று புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே ஒரே ஒரு நபர் மாத்திரம்தான் அந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவோட கூட இருந்த நபர்தான் இந்த வெளிப்படுத்தின விசேஷம் எழுதும் பொழுது அவன் கொடுக்கிற ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் படித்திருக்கிறீர்களா? அவன் கொடுக்கிற ஸ்டேட்மெண்ட், பத்மத்தீவிலே அவன் ஆவிக்குள்ளான பின்பு, அந்த ஆவிக்குள்ளான பின்பு அவன் எதை கண்டான் என்று ஒன்றாம் அதிகாரத்தில் மிக தெளிவாக எழுதியிருக்கும். இதை நீங்கள் படித்திருக்கிறீர்களா? அப்படி இருக்கும் பொழுது மார்மேலே சாய்ந்திருந்த யோவான் இயேசுவை நான் கண்டேன் என்று சொல்லவில்லையா? அப்படி என்றால் அவன் யாரை கண்டான், எதை கண்டான்? அதை கண்டு ஏன் அந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுதினான்? ஆனால் அநேக சம்பவங்களை அந்த வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருக்கிறதே, இது மணவாட்டிக்கு கொடுக்கப்பட்ட புஸ்தகமா அல்லது எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட புஸ்தகமா? இதை நீங்கள் சற்று கவனித்தீர்களா? சென்று சிந்தித்தீர்களா? உங்களுடைய சிந்தனைகளுக்கு வேலையை கொடுங்கள். இந்த ஒன்றாம் அதிகாரத்தை நீங்கள் படிக்கும் பொழுது ஏன் இயேசு கிறிஸ்துவை கண்டேன் என்று அவனாலே சொல்ல முடியவில்லை? அவன் எல்லாவற்றையும் கண்டான் ஐயா. நாம் ஒன்று ஒன்றாக பார்க்க போகிறோம். அதனாலே பிரியமான தேவஜனமே, அடுத்த செய்தியிலே மீண்டும் நாம் சந்திப்போம்.